காதல புக்கில போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஆயோ ஓஹோ
காதல பாட்டிக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா காதல முக்கில போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கடைக்கார தொல்லை இருந்தா, கடைக்கார தொல்லை இருந்தா நீங்க கூட்டமாக பேசிடாதீங்க.
ராஜா ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து நீங்க பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஐயா ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க. கிட்ட கோமாளி கண்ண பார்த்து, கிட்ட கோமாளி கண்ண பார்த்து வேற கேள்வி கேள்வி கேட்டிடாதீங்க.
ராஜா ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போறாதே. சைலண்ட் சைலண்ட் பேசாதீங்கன்னா சைலண்ட். கற்பக மரணியல் அற்புத விதரில் எளிமையாக வைத்திருக்கும் எமதைய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் குமனை போர்க்களிப்பி மனப்பொறித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்த்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தன் அவர்களாலும், எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், நீ கேட்டாலிங்க இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா தாலிங்க இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பையன் கொடுத்த பாருங்க, பையன் கொடுத்த பாருங்க, அது கத்துக் கொடுத்தது யாருங்க?
என்ன கொடுத்த பாருங்க. ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேண்டும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேண்டுமென்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா கூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
ஐயா காதலிலே தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
கள்ள காதல் எத்தனை வகை உனக்கு தெரியுமா? இதை கணக்கணக்கா சொல்லமோ உனக்கு புரியுமா?
நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோயிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பார்க்குது.
கோயிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பார்க்குது.
கோயிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பார்க்குது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
பாடி முடிக்க மாத்திக்கிட்டு பத்தில ஏறுது. இத பாடா போன நாகரீகம் ஆள மாத்துது.
நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்ல கூச்சல் போறாதே. சைலண்ட். சைலன்ஸ்னா பேசாதீங்கன்னு அர்த்தம். சைலண்ட் சைலண்ட். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம்.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
கன்னித்தாய் திருமணம் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தாசி மனமதுரே பந்தயத்தில் நண்டுக்குதுரே. வந்தவாசி மனமதுரே
வேணுமா? இல்ல மல்லி விற்கிற லில்லி வேணுமா?
வந்தவாசி மனமதுரே பந்தயத்தில் நண்டுக்குதுரே. வந்தவாசி மனமதுரே
கடைகளை விற்கிறது கலரு கலரு. அந்த கலவிக்க மணி வேணும், மலரு மலரு. மனைவிக்க கலவி வேணுமா? இல்ல கலவிக்க மனைவி வேணுமா?
வந்தவாசி மனமதுரே பந்தயத்தில் நண்டுக்குதுரே. வந்தவாசி மனமதுரே.
கடைகளை விற்கிறது போண்டா போண்டா. அந்த பணம் விற்க மணி வேணும், வேண்டாம் வேண்டாம்.
விட்டு பேர் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் விற்கிற பணம் வேணுமா? இல்ல பணம் விற்கிற வேண்டாம் வேணுமா?
வந்தவாசி மனமதுரே. வேல் வேல் வெற்றி வேல்.
வேல் வேல் வீரவேல், வேல் வேல் சக்தி வேல், வேல் வேல் ஞானவேல், வேல் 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 வேல். கன்னி தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புள்ள கன்னியர்க்கு காவலாக நாலு படை. இதுவரை இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை. இந்த மருதமலை கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தரம் மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. தன் மகளோடு மனமிட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. எத்தனைய மனிதரெல்லாம் சுத்திய மலை, எத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. என் மகனோடு மனமிட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடு கொண்டவனுக்கு அரோகரா.